நிகழ்வன ஒன்று வரவேற்பு நடனம், இரண்டு வரவேற்புரை, மூன்று கல்வி பரிசு வழங்குதல், நான்கு ஆண்டறிக்கை, ஐந்து கல்வி பரிசு மற்றும் என்எம்எம்எஸ் பரிசு வழங்குதல், ஆறு ஆண்டறிக்கை, ஏழு மறைக்கல்வி பரிசு வழங்குதல், எட்டு தலைவர் உரை, ஒன்பது விளையாட்டு பரிசு வழங்குதல், பத்து திருப்பலிக்கு பரிசு வழங்குதல், பதினொன்று தையல் பரிசு மற்றும் திருக்குறள் ஒப்புவித்தல் பரிசு வழங்குதல், கலை திருவிழா சான்றிதழ் வழங்குதல், பனிரெண்டு நடனம், பதிமூன்று நடனம், பதினான்கு நடனம், பதினைந்து நடனம், பதினாறு காமிக், பதினேழு நடனம், பதினெட்டு நடனம், பத்தொன்பது நடனம், இருபது நாடகம், இருபத்தி ஒன்று நடனம், இருபத்தி இரண்டு நடனம், இருபத்தி மூன்று தற்காப்பு கலை, இருபத்தி நான்கு நடனம், இருபத்தி ஐந்து நன்றியுரை, இருபத்தி ஆறு நடனம், இருபத்தி ஏழு பாப்பிரைப்பண். ஒன்று வரவேற்பு நடனம்.
வருக வருகவென கரம் கூப்பி நல்லோரையும் பெரியோரையும் குழந்தைகளையும் பரதநாட்டியம் நடனத்தோடு அழைக்க வருகிறார்கள் புனித மரியன்னை நடுநிலைப்பள்ளி மாணவிகள்.
வருகவே நல்லோரே வருகவே, ஏழு ஸ்வரங்களில் ஏழு ஸ்வரங்களில் ஜதி சொல்லி ஆடியே அழைக்கின்றோம் வருகவே சபையோரே
Check, check.
வருகவே.
தரகிடதோம் தத் தரகிடதோம் தலாங்கு தரகிடதோம் தரகிடதா.
தரகிடதீம் ததீம் ததீம் த தகிட்ட தகதீம் தரகிடதீம் தகிட்ட தகிட்ட த
கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
தரகிடத கிட்ட தரகிடத கிட்ட தக்க தக்கிட்ட கிடதக தரகிடதகதா
காக்கும் நல்வரம் அருளும் நாதா, ஆக்கும் உன் சக்தி அமுதாகுமே.
இந்த தாக்கிடதகது இந்த தாக்கிடதகதா
காக்கும் நல்வரம் அருளும் நாதா, ஆக்கும் உன் சக்தி அமுதாகுமே. சேயான எமக்கு நல் தாயாகி வந்த மாறாத அன்புருவே வருக. சேயான எமக்கு நல் தாயாகி வந்த மாறாத அன்புருவே வருக.
தத்தம் தரகிடதும் தகிடஜம் தத்தம் தரகிடதம் தரகிடதம் தரகிடதக தரகிடதகதா
கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
தத்தரகதம் தரகதம் தரகதம் தத்தரகதம் தரகதம் தரகதம்
அவையோரே பெரியோரே வருக, அறிமுகமாய் வந்தோரே வருக.
தத்தி தருகிடதகதி தருகிடதி.
அவையோரே பெரியோரே வருக, அறிமுகமாய் வந்தோரே வருக. அவையோரே பெரியோரே வருக, அறிமுகமாய் வந்தோரே வருக. தத்தத்தரிகிட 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 வாழ்த்த வந்த நல்லோரே வருக, வாழ்த்த வந்த நல்லோரே வருக, தலை வணங்கி வருக, வருக வருக என்று அழைத்தோம், வருக வருக என்று அழைத்தோம். கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. பதனி சரிதபா பப பதனி சரி காரி காரி க சரி க பப கரி காரி சகரி சனி பதனி தனி ப பதனி ரி சரி நி ரி சரி க ப ப ம க ரி சனி தனி ப.
தக ஜுனு தக ஜுனு தக ஜுனி தாங்க தக ஜுனு தக ஜுனி.
வேற்றுமை களையவே வருக, ஒற்றுமை ஓங்கவே வருக. வேற்றுமை களையவே வருக, ஒற்றுமை ஓங்கவே வருக. வேற்றுமை களையவே வருக, ஒற்றுமை ஓங்கவே வருக. தானும் ததானும் ததா சரிகம பத நித நித பம ப தானும் ததாகனும் ததா மபத நித தரிகிடகம் கரிதம். முற்றும் கண்டு மகிழ்வோமே வருக, முற்றும் கண்டு மகிழ்வோமே வருக. கரம் குவித்து வருக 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 என்று அழைத்தோம், வருக வருக என்று அழைத்தோம். கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே வருகவே வருகவே.
நடனமாடிய மாணவிகளுக்கு நன்றி. இரண்டு வரவேற்புரை.
அனைவருக்கும் அன்பின் இனிய மாலை வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். விண்ணை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இவ்விழாவிற்கு அழகு சேர்த்து கொண்டிருக்கும் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். அன்பின் சேவையில் ஆண்டவன் பார்வையில் அகிலம் மகிழவே எந்த ஒரு நிகழ்வையும் புது படைப்பாற்றலோடும் புன்னகையோடும் செயலாற்றும் தரணி போற்றும் தன்னிகரில்லா மைந்தனாய் எம் பள்ளிகளின் ஆண்டு விழாவிற்கு தலைமையேற்று நல்ல கருத்துரை ஆற்ற வந்திருக்கும் மணப்பாடு புனித யாகப்பர் ஆலய பங்கு தந்தை அர்ப்பணி வில்சன் அடிகளார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று இந்நூலாடையை அணிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மேலும் இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிறகுகள் வலிப்பதில்லை என்பதற்கிணங்க செயலாற்றுபவரும் நகைச்சுவை கலந்த பேச்சு திறமையும் என்றும் சிரித்த முகத்துடன் கனிவு கலந்த கண்டிப்பும் நிறைந்தவராய் எம் பள்ளிகளில் சிறப்பாய் செயல்பட வழிகாட்டியாய் விளங்கும் எம் தாளாளர் தந்தை அவர்களை வருக வருக என வரவேற்று இந்நூலாடையை மகிழ்வுடன் அணிவிக்கின்றோம். இளமை துடிப்பும் நல் சிந்தனையூட்டும் மறையுரையை தெளிவுடன் உரைக்கும் நம் துணை பங்கு தந்தை அவர்களை வரவேற்று நூலாடை அணிவித்து மகிழ்கின்றோம். எம் ஊரினை சிறப்பாய் சீரும் சிறப்புமாய் வழிநடத்தி வரும் ஊர் தலைவர் திரு குழந்தைசாமி அவர்களை வரவேற்று அன்புடன் நூலாடை அணிவிக்கின்றோம். நமது ஊர் துறைமுக கமிட்டி தலைவர் திரு ஜோசப் அவர்களை மகிழ்வோடு வரவேற்று நூலாடையை அணிவிக்கின்றோம். மேலும் ஊர் நல வளர்ச்சி குழு தலைவர் திரு சகாயராஜ் அவர்களை வரவேற்று அன்புடன் நூலாடை அணிவிக்கின்றோம். கோவில் பணிகளை சிறப்பாக கவனித்து வரும் கோவில் கமிட்டி துணைத் தலைவர் திரு சேகர் அவர்களை வரவேற்று அன்புடன் நூலாடை அணிவிக்கின்றோம். மேலும் நமது கப்பல் மாலுமிகள் சங்க தலைவர் திரு சேவியர் அவர்களை அன்போடு வரவேற்று நூலாடை அணிவிக்கின்றோம். புனித ஜோசப் ஆரம்ப பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியேற்றி ஓய்வு பெற்றிருக்கும் ஆசிரியை திருமதி மேரி ஜாக்லின் அவர்களை அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். புனித மரியன்னை நடுநிலைப் பள்ளியின் ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி அமலா அவர்களை மகிழ்வோடு வரவேற்கின்றோம். புனித மரியன்னை நடுநிலைப் பள்ளியின் ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி அனோஜா அவர்களை மகிழ்வோடு வரவேற்கின்றோம்.
துன்பத்தை தூரத்தில் வைத்து இன்பத்தை இதயத்தில் பதித்து இவ்விழா சிறப்பு நிகழ்வுகளை மகிழ்வோடு காண வந்திருக்கும் பெற்றோர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தேடல்களை தேடி திரிந்து போட்டி எனும் போர்க்களம் கண்டு தடைகளை தாண்டி கண்கவர் கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தவிருக்கும் குழந்தைகளையும் அதனை காண வந்திருக்கும் மக்களையும் நமது பள்ளிகளின் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். நன்றி.
மூன்று, கல்வி பரிசு வழங்குதல். புனித ஜோசப் ஆரம்ப பள்ளி கல்வி பரிசு வழங்க சிறப்பு விருந்தினர் அருட்தந்தை வில்சனால் அடிகளார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புனித ஜோசப் ஆரம்ப பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி பரிசுகள். இப்பரிசுகள் அனைத்தையும் திரு லியோராஜ் ரொட்ரிகோ, திருமதி ராஜேஸ்வரி வில்லைராயர் அவர்களின் நினைவாக.